السلام عليكم ورحمة الله وبركاته.
وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته.
نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. தஅலீமுல் முதஅல்லிம் தரீகத் தஅல்லும் என்ற கிதாபை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று 18ஆம் பக்கம் அந்நியத்து ஃபி ஹாலி தஅல்லும், கல்வி கற்கக்கூடிய நிலையிலே எண்ணம் என்கிற தலைப்புல உள்ள பாடம். அதில் அந்த ஒரு பக்கம் ஃபுல்லாக படித்து அந்த கடைசி லைனு, 18ஆம் பேஜில் கடைசி லைன். وأنشد الشيخ الإمام الأجل الأجل برهان الدين صاحب الهداية, ஹிதாயா என்கிற கிதாபினுடைய இமாம் புர்ஹானுத்தீன் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அன்ஷத ஒரு கவிதை பாடியுள்ளார்கள். ஷஅரன் ஒரு கவிதையை பாடியுள்ளார்கள். லிபாதிஹிம் அவர்களில் சிலருக்காக. என்ன கவிதை? ஃபசாதுன் கபீருன் ஆலிமுன் தஹாத்திகோன் وأكبر منه جاهل متناسق وما فتنة في العالمين عظيمة لمن بهما في دينه يتمسك. فساد كبير عالم متحدق وأكبر منه جاهل متناسك هما فتنة في العالمين عظيمة لمن بهما في دينه يتمسك. ஃபசாதுன் கபீர் மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும், மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். ஆலிமுன் முத்தஹத்திகுன், முத்தஹத்திக் அப்படின்னா பேணுதல் இல்லாதவன். முத்தஹத்திக்னா பேணுதல் இல்லாத ஆலிமாகிறவர் மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். பேணுதல் இல்லாத ஆலிமாகிறவர் மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். அதாவது அவர்கிட்ட இல்மு இருக்கு, அமல் இல்லை. இல்மு இருக்கு, அமல் இல்லை. அந்த மாதிரி ஆலிம், அந்த மாதிரி ஆலிம் என்னன்னு சொல்றாங்க, பெரிய குழப்பம், பெரிய ஃபசாத் அவன் அப்படின்றாங்க. அக்பரு மின் ஹுஜாஹிலுன் முத்தனஸ்ஸிகுன், அவரை விட குழப்பத்துல பெரிய ஆள் யார் தெரியுமா? ஜாஹிலுன் முத்தனஸ்ஸிகுன், அல்லாஹ்வை அதிகமாக வணங்கக்கூடிய ஜாஹில்.
தனசக்கனா தஅப்பத உடைய அர்த்தம். தனசக்கனா என்ன அர்த்தம்பா? தஅப்பத, தனசக்க எத்தனசக்கு தனசுகன் பவ முத்தனசிக்குன் முத்தஅப்பிதுன், இறைவனை அதிகமாக வணங்கக்கூடிய கல்வி இல்லாத ஜாஹில். அதாவது முன்னாடி உள்ளவர்கிட்ட இல்ம இருக்கு, அமல் இல்ல. பின்னாடி உள்ளவர்கிட்ட அமல் இருக்கு, என்ன இல்ல? இல்ம இல்ல. முன்னாடி உள்ளவர்கிட்ட என்ன இருக்கு, என்ன இல்ல? இல்ம இருக்கு, ஆலிமா இருக்காரு, ஆனா அவர் எப்படி இல்ல? முத்தஹத்திகா இருக்கார், அவர்கிட்ட தக்வா இல்ல, அமல் இல்ல, வெறும் இல்மு மட்டும், வெறுமனே இல்மு மட்டும் இருக்கு. இவர்கிட்ட அமல் நிறைய இருக்கு, தொழுகிறாரு, தஹஜ்ஜத், ஆனா அவர்கிட்ட என்ன இல்ல? இல்மு இல்ல. இவங்க ரெண்டு பேருமே பெரிய குழப்பம். ஆனா இவரை விட யாரு பெரிய குழப்பம்ட்டாங்க? இல்ம் அமல் இல்லாத ஆலிமை விட இல்ம் இல்லாத ஆபித் ரொம்ப பெரிய குழப்பம்ன்றாங்க. ஆலிமை விட, அமல் இல்லாத ஆலிமை விட அமல் செய்யக்கூடிய இல்மு இல்லாத ஆபிது மிகப்பெரிய குழப்பம். அக்பர் மின்ஹு, அவரை விட மிகப்பெரியவர் ஃபில் ஃபித்னா, குழப்பத்துல யார் தெரியுமா? ஜாஹிலுன் முத்தனஸ்ஸிக்குன், அல்லாஹ் அதிகமாக வணங்கக்கூடிய இல்மு இல்லாத ஜாஹில். ஹுமா, இவங்க ரெண்டு பேருமே ஃபித்னத்துன் குழப்பம்தான். ஃபில் ஆலமைனி, இந்த உலகத்திலே அதீமத்துன் பிரம்மாண்டமான மிகப்பெரிய குழப்பம். அதாவது ஹுமா ஃபித்னத்துன் அலீமத்துன் ஃபில் ஆலமைனின்னு இருக்கும். இந்த அலீமத்துன் ஃபித்னத்தினுடைய சிஃபத்து மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும் இந்த இரு உலகத்திலேயுமே. இவங்க ரெண்டு பேருமே பெரிய குழப்பம் தான். யாரு? அமல் இல்லாத ஆலிமும் இல்மு இல்லாத ஆபிதும். அமல் இல்லாத ஆலிம், இல்மு இல்லாத ஆபித், ரெண்டுமே வேஸ்ட் தான். அமல் இருந்தால் இல்மு இருக்கணும், இல்மு இருந்தால் அமல், ரெண்டுமே இருக்கணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு இல்லைனாலும் என்னதுங்க? வேஸ்ட். அந்த அமல் நிறைய இருக்கு, இல்மு இல்லை, அவனுடைய அமல் எல்லாம் குப்பைக்கு போயிடும். ஏன்னா யாரை வணங்குறோன்ற இல்மு வேணுமா இல்லையா? தொழுகிறான், நோன்பு வைக்கிறான், தஹஜ்ஜத் தொழுகிறான், துஹா தொழுகிறான், யாரை தொழுகிறோம் அப்படின்ற உணர்வு இருக்கணும்ல, அந்த இல்மு வேணும்ல, எப்படி தொழுகணும் அந்த இல்மு இருக்கணும்ல. அப்ப அந்த அமல் எல்லாம் குப்பைக்கு போயிடும். அந்த இல்மு நிறைய இருக்கு, தஹஜ்ஜத்துடைய சிறப்பு தெரியுது, தொழுகையினுடைய உள்ஃபரது, வெளிஃபரது, அர்கானு ஸலாத்து, வாஜிபாத்து ஸலாத்து, ஷுரூத்து ஸலாத்து, முஸ்தஹபாத்து ஸலாத்து, மக்ரூஹாத்து ஸலாத்து, முஃசிதாத்து ஸலாத்து, மாதா யுபாஹு மாதாலா யுபாஹு லில் முஸல்லி, இதெல்லாம் கூடாது, இதெல்லாம் கூடும், எல்லாம் தெரியுது. ஆனா அவன் தொழுகை இல்லை, அவனும் என்னதான் குப்பைதான் சொல்றான். இவங்க ரெண்டு பேருமே இரு உலகத்திலேயுமே மிகப்பெரிய குழப்பமாக இருக்கும். லிமன் பீமா பி தீனிஹி யதமஸ்ஸகு, லிமன் பிஹிமா அவ்விருவரை கொண்டு இருப்பார்களே அப்படியாப்பட்டவர்களுக்கு, ஃபி தீனிஹி அவன் தன்னுடைய மார்க்கத்திலே, யதமஸ்ஸகு பற்றி பிடித்தவனாக இவ்விருவர்களையும் கொண்டு நிற்பார்களே அப்படியாப்பட்டவர்கள் இவங்க ரெண்டு பேரும் பெரிய குழப்பம். அதாவது ஃபாலோ பண்ணுவாங்களா இல்லை? யாருக்கு குழப்பம்? இவங்க யார் இவங்களை ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு பெரிய குழப்பம். இப்போ நல்ல பெரிய இல்முதாரியா இருக்காரேன்னு ஃபாலோ பண்றான், பார்த்தா அவர் ஒழுங்கா தொழுகை இல்லை, இவனும் சேர்ந்து அவர் மாதிரி வழிகட்டு போவானா இல்லையா? ஒருத்தரை பார்த்து நிறையா இவர் இல்மு வச்சிருக்கிறாரே அப்படின்னு அவரை ஃபாலோ பண்றான், பார்த்தா அவர்கிட்ட அமல் மட்டும்தான் இருக்கு, இல்மு இல்லை. அதே மாதிரி தானே இவனும் ஆவான். அப்ப யாருக்கு இவங்க குழப்பம் அப்படின்னா, இவனை கண்டுக்காதவனுக்கு பிரச்சனை இல்லை, யாரு இவனை ஃபாலோ பண்றாங்களோ தன்னுடைய மார்க்கத்தின் விஷயத்துல அப்ப அவங்க பெரிய ஆலிமா இருக்கிறாங்களே அப்படின்னு ஃபாலோ பண்றான், பார்த்தா அவர் ஆலிமா மட்டும்தான் இருக்காரு, அவர் ஆபிதா இல்லை, வெறும் இல்மு மட்டும்தான் இருக்கு, அவர்கிட்ட அமல் இல்லை. அப்ப அவரை ஃபாலோ பண்ற இவனும் எப்படிதான் இருவான்? அவரை மாதிரியே தானே ஆவான். அப்ப அவர்னால இவனும் வழிகட்டு போறானா இல்லையா? அவரால இவனும் வழிகேறான், அப்படிதானே? அப்ப அவரை கொண்டு இவனுக்கு என்ன ஏற்படுது? வாழ்க்கையில நஷ்டம் ஏற்படுது. அப்ப அவர் யாருக்கு குழப்பமாக இருக்கிறார்? யார் இவரை பின்பற்றுகிறார்களோ அவர்களுக்கு குழப்பமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. லிமன் பிஹிமா, அவ்விருவரை கொண்டும் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய குழப்பமாக இருக்கிறார்கள். ஃபீ தீனி, தன்னுடைய மார்க்கத்தில் எத்தமஸ்ஸகு, தமஸ்ஸகனா பற்றி பிடித்தான் அர்த்தம். தமஸ்ஸகனா பற்றி பிடித்தான், தன்னுடைய தீனிலே பற்றி பிடிப்பானே அப்படியாப்பட்ட வர்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் மிகப்பெரிய குழப்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னைக்கு இந்த ரெண்டு பைத்து மட்டும் போதும். அப்ப ஒண்ணு அமல் இருந்தால் இல்மு இருக்கணும், இல்மு இருந்தால் அமல் இருக்கணும். அல்லாஹ் தஆலா நமக்கு இல்மையும் கொடுத்து அமலையும் கொடுத்து அல்லாஹ் தஆலா நம்மை சீர்படுத்தி அல்லாஹ் தஆலா இல்மிலையும் அமலையும் தேர்ச்சி பெற்றவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.